ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். லோ பட்ஜெட்டில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா two B H K with car பார்க்கிங்கோட நமக்கு சத்தி ரோடு கரியாம்பாளையத்துலேருந்து ஒரு டூ கிலோமீட்டரில் வீடு, தரமான வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. ரெண்டு பெட்ரூமுக்கே அட்டாச் பாத்ரூம் கொடுத்து செம பிரம்மாண்டமான வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. வாங்க சொந்தங்கள், இந்த வீடியோக்குள்ள இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ பற்றி வச்சுருக்காங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குற சொந்தங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போட வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் சேருங்க. முப்பதுக்கு நாற்பது டைமென்ஷனில் ரெண்டே முக்கால் சென்ட்டில் நமக்கு சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் வச்சு சூப்பராக இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. காம்பவுண்ட் வால் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டிசைன் வந்து சூப்பராக பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனான கோயம்புத்தூர் சத்தி ரோடு கரியாம்பாளையத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் லேசர் கேட் கேட் கொடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டுக்கு எட்டரைங்க சைஸில் கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஜனமூலையில் தண்ணி தொட்டியும் நமக்கு போர்வெல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அவுட்ரு சர்வீஸ் வச்சுருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸு பார்க்கிங் வால் டைல்ஸும் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. கிராண்டில் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. டீ குட்டில் நல்ல டோர் கொடுத்துருக்காங்க. பதினொன்றுக்கு பதினேழு சைஸில் லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க விண்டோஸ் வச்சு. நமக்கு டைனிங் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா பெருசாக எட்டுக்கு பதினொன்று சைஸில் டைனிங் கிச்சன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோஸ் நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. நமக்கு வாஷிங் ப்ரொவிஷனுக்கு தனியாக வந்து டேப்ஸ் அண்ட் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் ஆறுக்கு அஞ்சு சைஸில் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. லோ பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிருக்கேன். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. செகண்ட் பெட்ரூம் வந்தோம்னா பத்துக்கு பதினொன்று சைஸில் கொடுத்துருக்காங்க. One side wall painting work பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் அதுக்கு ஆறுக்கு அஞ்சு சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான லோ பட்ஜெட் வீடோட மொத்த விலை நமக்கு நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. எங்கே போய் தொலைவானாலும் இந்த பட்ஜெட்டுக்கு சான்ஸே இல்லைங்க. அவுட்டரில் ஒரு இண்டியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ் ப்ரொவிஷன் வந்து ஸ்டேர்கேஸ் சைடில் கொடுத்துருக்காங்க. பில்லரை போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வீடு வேணும்னு எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாங்க. இந்த வீடோட மொத்த விலை நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரால் ஆகிற நம்பருக்கு கால் பண்ணி மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்குங்க.